விபத்தில் சிக்கி படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தேமுதிக கிளைக்கழக செயலாளர் முருகனை மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் மனோ நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரண உதவிகளை வழங்கினார். Villupuram மாவட்டம் கோலியனூர் மேற்கு ஒன்றியம் நன்னாடு கிளைக்கழக துணை செயலாளர் முருகன் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு சாலை விபத்தில் படுகாயம் அடைந்து முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் மாவட்ட கழக செயலாளர் எல். வெங்கடேசன் அறிவுறுத்தலின் பேரில் மாவட்ட மாணவரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் மனோ தலைமையில் தேமுதிகவினர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முருகனை நேரில் சந்தித்து உடல் நலம் குறித்து கேட்டறிந்து ஆறுதல் கூறினார். மேலும் நிவாரண உதவிகள் வழங்கி அவரது மனைவியிடம் ஆறுதல் கூறினார். உடன் ஒன்றிய விவசாய அணி துணை செயலாளர் தேவா, ஒன்றிய மாணவரணி செயலாளர் சிவா, இந்திரா நகர் கிளை செயலாளர் ஐயப்பன், Villupuram நகர துணை செயலாளர் ரகு, நன்னாடு கிளைக்கழக துணை செயலாளர் ராஜு உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.